ஒரு 3 பேருக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. 3 பேருமே தூக்கு மேடைக்கு வரவழைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் ஒரு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிற ஒரு தலைவர். இரண்டாவது நபர் வந்து வழக்கறிஞர். மூன்றாவது நபர் இயற்பியலாளர். முதல்ல அந்த தலைவரை கூப்பிடுறாங்க. அவர் கழுத்துல கயிறு மாட்டிட்டாங்க. கடைசியாவது ஏதாவது சொல்றணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கடவுளே கடவுளே நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. கயிறு இழுக்கிறாங்க. ஆனா அவர் கழுத்தை நெருங்கும் போது கயிறு அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. மக்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஒருவேளை அவர் கடவுளை வேண்டினனால தப்பிச்சிட்டாரோ என்னமோ அப்படின்னு சொல்லி அவரை விட்டுடுறாங்க. செகண்டா இருக்கிற வழக்கறிஞரை கூப்பிடுறாங்க. அவருக்கு கடைசி ஆசை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீதி தான், நீதி தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவர் கழுத்தை கயிறு போட்டு இழுக்கும் போது அந்த கயிறு அதே மாதிரி நின்றுது. மக்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஒருவேளை நீதி காப்பாத்திருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க அவரையும். மூணாவது இருக்கிற இயற்பியலாளரை கூப்பிடுறாங்க. அவர் கழுத்துலயும் மாட்டிட்டு கடைசி ஏதாவது சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு ஆண்டவனை பத்தியும் தெரியாது, நீதியை பத்தியும் தெரியாது. ஆனா அங்க தூக்கு மேடை கயிற்றுல ஒரு முடிச்சு இருக்கு, அதனாலதான் கயிறு கழுத்தை பதம் பார்க்கல அப்படின்னு மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே தூக்கு மேடைய பரிசீலனை செய்யறாங்க. அங்க அந்த கோளாறு இருக்கு. அதனை சரி செஞ்சுட்டு இயற்பியலாளர் தூக்குல போட்டாங்க. தலையும் துண்டிக்கப்பட்டுருச்சு. Moral of the story, சில சந்தர்ப்பங்கள்ல வாய்மூடி இருக்கிற பழகிக்கணும். தெரிஞ்ச உண்மையை சொல்றோம்னு உளறி கொட்டுறதுனால நம்மளோட கழுத்துக்கே ஆபத்து வரலாம். சில நேரத்துல முட்டாளா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.